இறைவா, உன்னை எல்லோருக்கும் மேலோன் என்றும் அப்பன் என்றும் என்னை உடையவன் என்றும் இயம்பிக் கொண்டு நான் தலங்களுக்கெல்லாம் போக வேண்டும். உனது நினைவில் நான் பித்தம் பிடித்தவனாக வேண்டும். நான் மயங்கியிருப்பதாக ஊரார் அவரவருக்குத் தோன்றியவாறு பேசுவார்கள். செத்தவன் போன்று நான் அவைகளை பொருட்படுத்தாது சிவபோதத்தில் திளைத்திருப்பேனாக. ஓம் நமச்சிவாய.
ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நீயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
கொழும்பின் அடையாளங்களில் ஒன்றான கொழும்பு ஸ்ரீ பொன்னம்பலவாணேஸ்வரர் கோவில் கொச்சிக்கடை சிவன் கோவில் என பரவலாக அறியப்படும் இக்கோவில் நூற்று ஐம்பது வருடங்கள் பழமையையும் கட்டிடக்கலையின் சிறப்புகளையும் கொண்டது.
ஆக்கம் மழையிறுதி இல்லாயனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
பெரும் செல்வந்தரும் கல்விமானுமான பொன்னம்பலம் முதலியார் கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் ஐந்து ஏக்கர் காணியை பொன்னம்பலவாணேஸ்வரர் ஆலயத்தை கட்டுவதற்காக ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஆறு ஜூலை ஐந்தாம் திகதி ஆங்கிலேய கேப்டன் ஜான் போல்ஸ்டனிடமிருந்து வாங்கினார்.
தென்னிந்தியாவிலிருந்து கட்டட கலைஞர்கள் வரவழைக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் திருப்பணி வேலைகளை நிறைவு செய்து ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் திகதி மகா கும்பாபிஷேகத்தை நடாத்தினார்.
மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே. நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே.
மூலமூர்த்தியாக இருபத்தி இரண்டு அங்குல உயரங்கொண்ட சிவலிங்கம் அமைந்துள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழாம் ஆண்டு பொன்னம்பல முதலியாரின் மறைவின் பின்னர் மூத்த புதல்வர் பொன் குமாரசுவாமி ஆலயத்தை பொறுப்பேற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அவர் மறையும் வரை ஆலயத்தை நிர்வகித்து வந்தார். குமாரசுவாமி காலமானதும் பொன்னம்பலம் முதலியாரின் இரண்டாம் புதல்வரான சர் பொன் ராமநாதன் நிர்வாக பொறுப்பை ஏற்றார். செங்கற்களாலும் சுண்ணாம்பு சாந்தாலும் அமைக்கப்பட்ட ஆலயத்திற்கு பதிலாக தற்போது காணப்படும் கருங்கற்களிலான கோயிலை நிர்மாணிக்கும் பணிகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழாம் ஆண்டு ஆரம்பித்தார். தென்னிந்தியாவிலிருந்து சிற்பிகளை வரவழைத்தார். வெயாங்கொடையிலிருந்து கருங்கற்களை வருவித்தார். ஐந்து வருடங்களின் பின்னர் பணிகள் நிறைவு பெற்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தோராம் திகதி குடமுழுக்கு இடம்பெற்றது. ஆலயத்தின் தூண்கள், சிற்பங்கள், கூரைகள் அனைத்தும் கருங்கற்களால் செதுக்கப்பட்டு கட்டப்பட்டன. இக்கோயிலின் கட்டட வேலைகளுக்கு வேண்டிய கற்பாறைகள் சில இந்தியாவிலிருந்து தருவிக்கப்பட்டுள்ளன. இக்கட்டிடத்தின் தூண்கள் ஒரே கல்லில் செதுக்கி எடுக்கப்பட்டன. இக்கோயிலின் ராஜகோபுரம் கட்டி முடிக்கப்பட முன்னரே சர் பொன் ராமநாதன் காலமாகிவிட்டார். அவர் இறந்து பல ஆண்டுகளாகியும் ராசகோபுரம் மொட்டையாகவே காணப்பட்டது. பின் ராஜகோபுரத்தை மீள நிர்மாணிக்கும் பணிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்தாம் ஆண்டளவில் அவரது சந்ததியினரால் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனாலும் ராஜகோபுரத்தை கருங்கற்களால் அவர்களால் அமைக்க முடியவில்லை. பின்னர் சீமெந்தினால் கட்டப்பட்டது. கிழக்கு வாசலில் அறுபத்தைந்து அடி உயரங்கொண்ட ஐந்து நிலை கோபுரத்தை கொண்ட ராஜகோபுரத்தில் நூற்று அறுபத்தி இரண்டு விக்கிரகங்கள் செதுக்கப்பட்டுள்ளன.
ஒவ்வொரு சிற்பமும் ஒவ்வொரு கதையை சொல்லுகிறது. தெற்கு வாசலில் முப்பத்தைந்து அடி உயரம் கொண்ட மூன்று தளங்களை கொண்ட கோபுரமும் உள்ளது. கட்டிடம் கருங்கற்களால் அமைக்கப்பட்டமையினால் ராஜகோபுரமும் கருங்கற்களால் தான் அமைந்திருக்க வேண்டும். அது முடியாமல் போனதால் கல்லை போல தோற்றமளிக்கும் வகையில் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. வர்ணம் தீட்டினால் அது மங்கி அவலட்சணமாகிவிடும் என்பதால் அதன் இயல்பை இன்றும் அப்படியே பேணுகின்றனர். மேற்கு நுழைவாயில் அருகில் பசுமடம் அமைந்துள்ளது. கிழக்கு வாயில் அருகில் உயரமான தேர் மண்டபம் அமைந்துள்ளது.
வெய்யாய் தனியாய் இயமானன் நாம் விமலா பொய்யாயினையெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என் ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
எமது கோயிலில் ஆகம விதிப்புறப்படி தினந்தோறும் நிகழ வேண்டிய அனைத்து பூஜை முறைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. தினமும் காலை அஞ்சு முப்பதுக்கு திருவனந்தல் பூஜையோடு ஆரம்பமாகி ஏழு மணிக்கு உதயகால பூஜை, மதியம் பதினொன்று முப்பதுக்கு உச்சிக்கால பூஜையோடு நடை சாத்தப்பட்டு மாலை மீண்டும் அஞ்சு முப்பது மணிக்கு சாரட்ச பூஜையோடு ஆரம்பமாகி ஆறு முப்பது மணிக்கு இரண்டாம் கால பூஜை, இரவு எட்டு மணிக்கு அர்த்தசாம பூஜையில் நடைபெற்று நடை சாத்தப்படும். எமது ஆலயத்திலே தினந்தோறும் காலை மாலை நித்தியோற்சவ நித்திய அக்னி பூஜைகள் ஆகம முறைப்படி நடைபெற்று கொண்டிருக்கின்றன. மாதந்தோறும் விநாயகப் பெருமானுக்கு சதுர்த்தி திதி தினத்தன்று விசேஷ அபிஷேக தீபாராதனை பூஜை உற்சவங்கள் நடைபெறும். அதே போன்று கார்த்திகை நட்சத்திரத்துக்கு பெருமான் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேக தீபாராதனை உற்சவம் நடைபெறுகின்றன. பௌர்ணமி தினத்தன்று விசேஷமாக சிவகாம சுந்தரி அம்பாளுக்கு சாயந்தரம் அபிஷேக பூஜை, ஸ்ரீ சந்திர பூஜை, சாமி வசந்தமண்ட தீபாராதனை வீதி உலா நடைபெறுகின்றன. எம்பெருமான் சிவபெருமானுக்கு மாதந்தோறும் நடைபெறுகின்ற பிரதோஷ இரு தினங்களும் சா நாளை நாலு மணிக்கு அபிஷேக ஆரம்பமாகி நாலு முப்பது விசேஷ பூஜை, அஞ்சு மணிக்கு வசந்த மண்டப பூஜை, சாமி விருஷப வாகனத்தில் எழுந்தருளும் காட்சி அஞ்சு மணிக்கு ஆரம்பமாகி ஆறு மணி பிரதோஷ காலம் முடிவடையும் போது அனைத்து பூஜை முறைகளும் முடிவடைந்துவிடும்.
சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத சொர்ணசபேஸ்வரருக்கு ஒவ்வொரு வருஷமும் பங்குனி உத்திரத்துக்கு தீர்த்த உற்சவத்தை கொண்டு முன்னதாக பத்து தினங்கள் மகோற்சவம் ஆரம்பமாகி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி ஒன்பதாம் நாள் ரதபவனி தேரோற்சவம், பத்தாம் நாள் உத்தர நட்சத்திரத்துக்கு விசேஷமாக அமைக்கப்பட்ட தீர்த்த தடாகத்தில் தீர்த்தோற்சவம் நடைபெறும். மாலை திருக்கல்யாண வைபவத்தோடு கொடியிறக்க துவஜ அவரோகண பூஜை நடைபெற்று உற்சவம் நிறைவு நிறைவு பெறும். அதே போன்று அம்பாள் சிவகாம சுந்தரி அம்பாளுக்கு ஒவ்வொரு ஆடிப்பூர நட்சத்திரத்துக்கு முன்னதாக பத்து தினங்கள் லட்சார்ச்சனை, விசேஷ ஹோமம், வசந்த மண்ட பூஜை, தீபாராதனை, சாமி உலா, வீதி உலா போன்ற பூஜைகள் நடைபெற்று பத்தாவது தினம் ஆடிப்பூரத்தன்று அதிகாலை விசேஷ ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேக பூஜையோடு விசேஷ ஹோம பூர்ணாகுதி, சாயந்தரம் விசேஷ உற்சவ பூஞ்சலோடு உற்சவம் நடைபெற்று நிறைவு பெறும்.
ஒன்றரை நூற்றாண்டை கடந்து கம்பீரமாய் காட்சியளிக்கும் ஸ்ரீ பொன்னம்பலவாணேஸ்வரர் கோவில் கொழும்பின் அடையாளங்களில் ஒன்று என்பதை விட இலங்கையின் அடையாளங்களில் ஒன்றென்றால் அது மிகையல்ல.